நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் திருச்செந்தூர் முருகப்பெருமானையும் வணங்கி உங்கள் Astro கோமதிமாவின் அன்பான இனிய வணக்கம். இப்ப வந்து நம்ம ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை ஒரு மிக அற்புதமான ஒரு நாள், சரிங்களா? அதுவும் இந்த மாசத்துல கடைசி வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. நம்ம முதல் வெள்ளிக்கிழமை நான் கும்பிட முடியல, ரெண்டாவது வெள்ளிக்கிழமை கும்பிட முடியல, மூணாவது வெள்ளிக்கிழமை நான் வெளியூர் போயிட்டேன் இப்படின்னு எதோ நம்ம காரணங்கள் சொல்லி அந்த வெள்ளிக்கிழமை கும்பிட முடியாம இருந்தாலும் கூட கடைசி வெள்ளிக்கிழமை நீங்க வழிபாடு பண்ணுங்க, சூப்பரா இருக்கும், சரிங்களா? என்ன வழிபாடு பண்றதுன்னா, அம்மன், அதாவது ஆடி மாசமே அம்மனுக்கு உகந்த மாதம் இல்லைங்களா? அப்ப அந்த அப்படிப்பட்ட அந்த அம்மனை வழிபாடு பண்றதுக்கான நாள் அப்படின்னா வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை சுக்கிரனுடைய நாள். அதனால பெண்களுக்கு ரொம்ப வலிமை அதிகமாக இருக்கக்கூடிய நாளும் அந்த வெள்ளிக்கிழமை தான். அப்ப யார் இதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா பெண்கள் பண்ணலாம். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் இந்த ஆடி மாசம் வெள்ளிக்கிழமை, கடைசி வெள்ளிக்கிழமை நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய வீட்டிலேயே ஆதி பராசக்தியான சக்தியை வழிபாடு பண்றதும் உங்களுடைய குலதெய்வத்தையும் இந்த இரண்டையும் சேர்ந்து வழிபாடு பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை தான் நான் இந்த பதிவுல உங்களுக்கு சொல்ல போறேன். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஆடி மாசம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில நேரமே எந்திரிச்சிடணும். எட்டு மணி வரைக்கும் எல்லாம் தூங்கக்கூடாது. நாலு மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு வீடு வாசல்லாம் முத நாளே சுத்தம் பண்ணி வச்சுட்டு நாலு மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு காலையில ஆறு டு ஏழுக்குள்ள இந்த பூஜையை நீங்க செஞ்சீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில தைரியம், வீரியம், வெற்றி, அடுத்தது பணம், பொருளாதாரம், இது எல்லாமே உங்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு முறையில உங்களுக்கு வந்து சேரும், சரிங்களா? அதாவது நம்ம எவ்வளவோ சம்பாதிக்கிறோம், ஆனா நான் சம்பாதிக்கிற காசு நிக்க மாட்டேங்குது, நான் எவ்வளவு சம்பாதிச்சாலும் சம்பாதிக்கிறதெல்லாம் செலவாவே போயிடுது, அல்லது நான் உழைக்கிறேன், என்னுடைய உழைப்புக்கேற்ற வருமானம் வரமாட்டேங்குது, அடுத்தது என்னுடைய பணம் தேவையில்லாத விஷயங்களுக்கு செலவாகுது. இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நீங்க இந்த ஆடி மாசம் வெள்ளிக்கிழமை நீங்க செஞ்சு பாருங்க. பெண்கள்னு சொல்லக்கூடிய உங்க கையில எப்பவுமே இந்த பணம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும், நிலையா இருக்கும், சரிங்களா? என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு கலசம் கலசம் எடுத்து அந்த கலசத்துல தண்ணி ப்ளஸ் பன்னீர் கொஞ்சம், ஏலக்காய், வெட்டி வேறு, பச்சை கற்பூரம், இந்த மூணையும் போட்டு ஒரு கலசம் மாதிரி வாழலை விரிச்சு வச்சு பச்சரிசி வச்சு அந்த பச்சரிசி மேலே இந்த கலசத்தை வச்சு மாவளை மாந்தலை தெரியும் இல்லைங்களா, அந்த மாந்தலை கொஞ்சம் வச்சு அதுக்கு மேலே ஒரு தேங்காயை வச்சு உங்களுடைய குலதெய்வமா அந்த கலசத்தை நீங்க ஆவாகனம் செய்யணும். செஞ்சு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சா அதாவது வாழை இலை இல்லை தேங்காய், பழம், வெத்தலை பாக்கு, அடுத்தது பழங்கள் எல்லாம் ஆப்பிள், ஆரஞ்சு, மாதுளை, கொய்யா அப்படின்னு சொல்லக்கூடிய பழங்கள் எல்லாம் வாங்கி வச்சு சாப்பாடு. அது இது என்ன சாப்பாடு செய்யணும் அப்படின்னா ஒரு ஏழு காய் போட்டு எல்லாம் கலந்த கலவையான ஒரு சாதம் செய்யணும். கொஞ்சம் பருப்பு, என்னென்ன காய் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதாவது கொடியில பூக்கக்கூடிய, அதாவது கொடியில காய்க்கக்கூடிய காய்கள், வாழைக்காய், அவரைக்காய், வெண்டைக்காய், பூசணிக்காய், அடுத்தது பீர்க்கங்காய், பொல்லங்காய், இந்த மாதிரி கொடியில வரக்கூடிய காய்கள் ஒரு ஏழு காய் சாதம் எல்லாம் போட்டு ஒன்றா, அதாவது நம்ம எப்படி காய்கறி சாதம் செய்வோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஏழு காயும் போட்டு ஒரே சாதமாக செஞ்சு அந்த சாதத்தை நீங்கள் வந்து வாழலையில வச்சு நெய்வேத்தியம், சரிங்களா. பாயசம் கண்டிப்பாக வைக்கணும். ஏன்னா அம்மனுக்கு அப்படின்னாலே நமக்கு என்ன ரொம்ப முக்கியங்க, இனிப்பு ரொம்ப முக்கியம். அப்போ பால் பாயசம் வச்சு அந்த பாயசத்தை வந்து நம்ம முன்னாடி ஒரு டம்ளர்ல ஊற்றி வச்சு, ஏன்னா நம்ம சொல்லக்கூடிய மந்திரம் அந்த பாயசத்தின் வழியாகத்தான் நம்மளுக்கு அது ஜெயமாக போகுது, சரிங்களா. எல்லாம் வச்சு உங்களுடைய குலதெய்வத்தை நினைச்சு அஞ்சு முக விளக்கு, குத்து விளக்கு வச்சு, ஒவ்வொருத்திட்ட ஒரு விளக்கு தான் இருக்கும், ஒவ்வொருத்திட்ட ரெண்டு விளக்கு இருக்கும். ரெண்டு விளக்கு இருக்கிறவங்க ரெண்டு விளக்கு வச்சுக்கோங்க, ஒரு விளக்கு இருக்கிறவங்க ஒரு விளக்கு ஏற்றி வச்சு கூட அகல் விளக்கு ஏற்றி வச்சுக்கோங்க, சரிங்களா. காமாட்சி விளக்கு வைக்கலாம், அகல் விளக்கு வைக்கலாம். அந்த மாதிரி அகல் விளக்கு ஒரு அஞ்சு விளக்கு ஏற்றி வச்சு நீங்கள் இந்த வழிபாட்டை பண்ணுங்க. ஏன்னா இல்லை இல்லை நான் போய் குத்து விளக்கே தான் வாங்கிட்டு வரணும்னு சொல்ல மாட்டேன். என்ன இருக்கோ அதுக்குள்ள நம்ம அந்த பூஜைகளை நம்ம செஞ்சுக்கலாம். ஏன்னா நம்ம செய்யக்கூடிய ஆத்மார்த்தமாக செய்யக்கூடிய பூஜை தான் இந்த இடத்துல நமக்கு பலன் கொடுக்குமோ வளைஞ்சு மற்ற எந்த ஒரு பொருளுக்கும் அந்த விஷயங்கள் நமக்கு வராது, சரிங்களா. அப்போ நீங்கள் விளக்கேற்றி வச்சு ஊதுபத்தி பற்ற வச்சு நெய்வேத்தியம் காட்டிட்டு தேங்காயை உடைச்சி வச்சு சாமி கும்பிட்டுட்டு இந்த நான் சொல்லக்கூடிய இந்த ஆதிசக்தியான இந்த பீஜ மந்திரம் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்க நூத்தி எட்டு முறை நீங்க சொல்லணும், சரிங்களா. நூத்தி எட்டு முறை நம்ம ஏதாவது பூ போட்டுட்டு சொல்லலாமானா தாராளமா ஒரு பூவை எடுத்து நூத்தி எட்டு பூ எண்ணி வச்சுட்டு அந்த கலசத்துக்கு, சரிங்களா, ஓம் கிரீம் நம, ஓம் கிரீம் நம, ஓம் கிரீம் நம அப்படின்னு சொல்லி நூத்தி எட்டு முறை நீங்க இந்த மந்திரத்தை தாராளமா நீங்க சொல்லி அர்ச்சனை பண்ணலாம். அர்ச்சனை பண்ணிட்டு நெய்வேத்தியம் பண்ணிட்டு அந்த பாயசம் அந்த சாதம் எல்லாம் உங்க வீட்டுல இருக்கக்கூடியவங்க எல்லாருமே பிரசாதமா நீங்க சாப்பிடலாம். சரிங்களா? இந்த மந்திரத்தை இந்த ஒரு முறை தான் சொல்லணுமானா இந்த மந்திரம் ஆரம்பிக்கிறதுக்கு தான் இந்த மாதிரியான வழிபாட்டு முறைகள். அதுக்கப்புறம் நீங்க எப்பெல்லாம் உங்களுக்கு அம்மனை நீங்க கும்பிடுறீங்களோ, அம்மன் கோவிலுக்கு போகிறீங்களோ, இந்த மந்திரங்களை நீங்க சொல்ல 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 உங்களுடைய ஆத்மாவுக்கு அந்த தைரியம் சொல்லக்கூடிய அந்த சக்தி வந்துடும். அந்த தைரியம் வந்துட்டாலே நம்ம எந்த பிரச்சனையா இருந்தாலும் என்ன பண்ணலாங்க, ஃபேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம், அழகா போயிட்டே இருக்கலாம் இல்லைங்களா? அப்ப அந்த தைரியத்தையும் அந்த சக்தியையும் வர வைக்கக்கூடிய அற்புதமான ஒரு மந்திரம் தான் இந்த பீஜ மந்திரம். இது வந்து பாத்தீங்கன்னா நீங்க நூத்தி எட்டு முறை சொல்லும் போது ஒவ்வொரு நாளும் நீங்க சொல்லிட்டே வர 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 அந்த மந்திரம் உருவேறிடும். அந்த மந்திரம் உருவேறினதுக்கு அப்புறம் உங்களுக்கு நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் எல்லாமே கண்டிப்பா இந்த பிரபஞ்சத்திலிருந்து உங்களுக்கு கிடைக்கும். செல்வமாகட்டும், பொருளாகட்டும், வேலையாகட்டும், திருமணமாகட்டும், குழந்தை பாக்கியமாகட்டும், இப்படி எந்த பிரச்சனையா எந்த விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு அதெல்லாமே வந்து உங்களுக்கு அது வந்து கிடைக்கும். சரிங்களா? அப்ப இந்த பிரபஞ்சத்திலிருந்து கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நம்ம ஈர்த்துக்கிறதுக்காக இந்த ஆடி மாதம் வரக்கூடிய கடைசி வெள்ளிக்கிழமை உங்களுடைய குலதெய்வத்தையும் ஆதிபராசக்தியான அம்மனையும் நீங்க வழிபாடு பண்ணீங்கன்னா நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில சகல சௌபாக்கியத்தோட தீர்க்காயுளோட தீர்க்க சுமங்கலியா நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் இந்த பதிவை நிறைவு செஞ்சுக்கிறேன். நான் அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.